இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் கேட்கிற காதையும் காண்கிற கண்ணை மட்டும்தான் உண்டாக்கினாரா என்ற கேள்வி எழும்பலாம். எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவர்தானே, பின்ன ஏன் இந்த வசனத்திலே கேட்கிற காதும் காண்கிற கண்களும் கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் யோசிக்கலாம். எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் ஆண்டவர்தான். சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயவமும் அவராலே உண்டாக்கப்பட்டது, அது அவராலே வடிவமைக்கப்பட்டதுமாய் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆனால் இந்த வசனத்திலே இவைகளை குறிப்பிட்டிருப்பதின் காரணம் என்னவென்று சொன்னால், சரீரத்திலே எல்லா அவயவங்களை காட்டிலும் கேட்கிற காதும் காண்கிற கண்களும் மிக முக்கியமானவைகளாக இருக்கிறது. இவைகள் மிக முக்கியம் என்று சொன்னால் மற்றவைகள் முக்கியம் இல்லையா என்ற ஒரு கேள்வி வரலாம். எல்லா அவயவங்களும் முக்கியமானவைகள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் காதும் கண்ணும் நம்முடைய இருதயத்துக்குள்ளே உள்வாங்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்குவதற்காக பயன்படுத்தப்படுகிற அவயவமாக இருக்கிறது. வாயின் வழியாக கூட உணவு உள்ளே போகிறது என்பது உண்மைதான். ஆனால் அது அடுத்த நாளிலோ சில மணி நேரங்களுக்கு பின்பதாகவோ அது ஆசன வழியாக வெளியேறிவிடும். ஆனால் கண்களின் வழியாக போவதும் காதுகளின் வழியாக உள்ளே பிரவேசிப்பதும் இருதயத்திலே தங்கிவிடுகிற ஒரு காரியமாக, நம்முடைய மனதிலே பதிந்து விடுகிற காரியமாக, அது நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கப்படக்கூடியவைகளாகவும் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். கண்களின் மூலமாகவும் காதுகளின் மூலமாகவும் நாம் நல்லவைகளையும் உள்வாங்க முடியும், கெட்டவைகளையும் உள்வாங்க முடியும். கேட்பதும் காண்பதும் மிக முக்கியமான ஒரு காரியமாயிருக்கிறது. இந்த இரண்டு உறுப்புகளும் மிக முக்கியமானது என்று நாம் சொல்லுகிறதின் காரணம் என்னவென்று சொன்னால், காதுகளில் நான் கேட்க முடியாத மனிதன் பேச முடியாத மனிதனாய் மாறிவிடுகிறான். காரணம், அவன் சப்தத்தை கேட்டதே கிடையாது. காண முடியாத மனிதன் எத்தனையோ நல்ல விஷயங்களை இழந்து விடுகிறவனாக காணப்படுகிறான். அவன் மனிதர்களை பார்த்தது கிடையாது. தேவன் உண்டாக்கின இத்தனை அழகான இயற்கையை பார்த்து ரசித்ததில்லை. நிறங்களை பற்றி அவனுக்கு தெரியாது. பெற்ற தாயை கூட அவன் பார்த்தது கிடையாது. அது எவ்வளவு பெரிய நஷ்டம்! தேவன் இந்த இரண்டு உறுப்புகளையும் நமக்கு கொடுத்திருப்பாரானால் நானும் நீங்களும் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாயிருக்க வேண்டும். இந்த இரண்டு உறுப்புகளையும் நாம் தேவனுக்காக பயன்படுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமானவைகளை கேட்பதும் பிரியமானவைகளை காண்பதும் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. இதே நீதிமொழிகள் நான்காவது அதிகாரத்துக்கு வருவோமானால் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்று, உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவையாய் பார்க்க கடவுது என்றெல்லாம் இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இருதயத்தை நான் செம்மையாக காத்து கொள்ள வேண்டுமானால் எப்படி காத்துக்கொள்வது என்று சொன்னால், என் கண்களின் மூலமாக உள்ளே போகிற காரியங்களுக்கு நான் காவல் வைக்க வேண்டும். அதே போல என் காதுகளின் மூலமாக உள்ளே போகிற காரியங்களுக்கு நான் காவல் வைக்க வேண்டும். அப்படியானால் என்ன அர்த்தம்? நான் எதை பார்க்கிறேன் என்பதிலே ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நான் எதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதிலே நான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அசுத்தமானவைகளை நாம் கேட்போமானால் அசுத்தமானவைகளாலே என் இருதயம் நிறைந்து விடுகிறது. என் சிந்தை அசுத்தமான காரியங்களாலே நிறைந்து காணப்படுகிறது என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் இந்த இருபத்தி மூன்றாம் வசனத்திலே எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருடைய இருதயம் சீர்கெட்டதா இருக்கிறதே. எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறதே. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இருதயத்துக்கு போகிற வாசலை, அதாவது தங்கள் காதுகளையும் தங்கள் கண்களையும் குறித்து அவர்கள் கவனமாயிருக்கவில்லை. அதனால இருதயம் சீர்கெட்டதாய் போய்விட்டது என்பது உண்மையான ஒரு காரியம். இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது என்று சொன்னால் தொண்ணூறு டிகிரியிலே அது பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அர்த்தமல்ல. எதை நீ பார்க்க வேண்டுமோ அதை மட்டும் நீ பார், கோணலானவைகளை தவறானவைகளை நீ பார்க்காதே என்று சொல்லிதான் வசனம் தெளிவாக சொல்லுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், வாயினால் சாப்பிடுவது வயிற்றுக்கு மட்டும்தானே போகிறது. அது சரீரத்தை மட்டுமே அசுசிப்படுத்தும் அல்லது பலவீனப்படுத்தும். ஆனால் அவைகளை ஒரு நாளில் நாம் வெளியேற்றி விடலாம், சுத்தப்படுத்தி விடலாம். ஆனால் காதுகளின் வழியாக கண்களின் வழியாக உள்ளே போகிற அசுத்தமான காரியங்கள் நிரந்தரமாய் உள்ளே தங்கிவிடும். அதை வெளியேற்றுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை என்பதை நாம் தெளிவாக மனதிலே கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவரை அறிகிற அறிவு கூட இந்த இரண்டு உறுப்புகளினால் தான் நடைபெறுகிறது என்பதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். காதுகளினாலே அவருடைய சத்தத்தை நம்மாலே கேட்க முடியும். கண்களினாலே அவருடைய படைப்பின் மேன்மையை காண முடியும். நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார் என்பதை இயற்கையை பார்ப்பதின் மூலமாக நானும் நீங்களும் அறிந்து கொள்ள முடியும். காது கேளாத மனிதனை நீங்கள் யோசித்து பாருங்கள். தேவனுடைய சத்தத்தை அவன் கேட்பது கடினமான ஒரு காரியமாயிருக்கிறது. ஒருவேளை அவனாலே வாசிக்க முடியும். கண் பார்வையில்லாத மனிதனை பற்றி யோசித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை கூட பார்த்து வாசிக்க முடியாத நிலைமையிலே மனிதன் மாறிவிடுகிறான். தேவன் நமக்கு அற்புதமான உறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அதுல இரண்டு கண்களும் காதுகளும். காதுகளின் மூலமாய் தேவனுடைய வசனத்தை நாம் கவனமாய் கேட்கிறோமா? இன்றைக்கு அநேகர் தேவனுடைய வசனத்தை கேட்க விரும்புகிறதில்லை. அநேக காரியங்களை கேட்கிறவர்கள் தேவனுடைய வார்த்தையை மட்டும் கேட்க விரும்புகிறதில்லை. தேவன் படைத்திருக்கிற எல்லாவற்றையும் நாம் கண்ணால் பார்க்கிறோமா? தாவீது அதிகமாக இயற்கையை நோக்கி பார்த்து தேவன் தம்முடைய மகிமையை வானங்களுக்கு மேலாக வைத்தார் என்று அவர் புகழுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இயற்கை ஆண்டவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய மகத்துவத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது. கண்களினாலும் காதுகளினாலும் கேட்கிறதும் காண்கிறவைகளும் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்பது உண்மையான ஒரு காரியம். தாவீதை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது இரண்டு சாமுவேல் பதினோராவது அதிகாரத்திலே அவன் பாவம் செய்தான் என்பதை பார்க்கிறோம். அவன் பாவம் செய்ததின் காரணம் என்ன? அவன் தன்னுடைய கண்களை குறித்து கவனமாயிருக்கவில்லை. தான் எதை பார்க்கிறேன் என்பதிலே அவன் அஜாக்கிரதையாயிருந்தபடியினாலே அவன் பார்க்க வேண்டாததை பார்த்து அவனுடைய பாவ ஆசைகள் தூண்டப்பட்டு அவன் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். அந்த காரியம் அவனை கொலை செய்வது மட்டும் இழுத்துச் செல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். எத்தனை பெரிய விளைவுகளை அது தாவீதினுடைய வாழ்க்கையிலும் தாவீதின் குடும்பத்திலும் ஏற்படுத்தினது என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. நம்முடைய கண்களையும் நம்முடைய காதுகளையும் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதிலே ஜாக்கிரதையாயிருந்து இந்த பூமியிலே தேவனுக்கு பிரியமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அநேக நேரத்திலே பிசாசு நம்மை சோதிக்கிறான் என்று சொல்லுகிறோம். பிசாசின் மேலே நம்முடைய பழிகளை தூக்கி போட பார்க்கிறோம். ஆனால் அநேக நேரத்திலே அவன் காரணம் அல்ல. அவன் எப்பொழுதுமே மனிதர்களை சோதிக்கிறவன் தான். அவனுடைய பெயரே சோதனைக்காரன் தான். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சரீர உறுப்புகளை, விசேஷமாய் காதுகளையும் கண்களையும் ஜாக்கிரதையாய் பயன்படுத்துவோமானால் நாம் அநேக சோதனைகளிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரத்துக்கு வருவோமானால் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனந்திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்ததாயிருக்கிறது. காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொள்கிறார்கள் என்பதே என்று சொல்லி வாசிக்கிறோம். காதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான், அது மிக விசேஷமான உறுப்புகளாய் இருக்கிறது உண்மைதான். ஆனால் தேவன் தங்களுக்கு கொடுத்த அந்த அருமையான உறுப்புகளை சரியாக பயன்படுத்தாத மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் அதை தான் இந்த இடத்திலே சாடுகிறார். மனிதர்கள் உணர்வற்றவர்களாய் இருப்பதின் காரணம், மனம் திரும்பாததின் காரணம், இருதயம் கொழுத்ததாய் மாறிவிட்டதின் காரணம் என்னவென்று சொன்னார், தேவன் அவர்களோடு கூட பேசுகிறதை அவர்கள் கவனமாய் கேட்பதில்லை. தேவன் அவர்களுக்கு காட்டுகிற காரியங்களை கவனமாய் பார்ப்பதில்லை. இங்கே ஆண்டவர் சொல்கிறார், காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதை அங்கே வாசிக்கிறோம். பதினாறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எல்லாருடைய காதுகளும் கேட்கத்தான் செய்கிறது, எல்லாருடைய கண்களும் பார்க்கத்தான் செய்கிறது. ஆனால் ஆண்டவர் தம்முடைய பிரசங்கத்தின் முடிவிலே அநேக இடத்திலே அவர் சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். ஏன்? எத்தனை பேருக்கு அந்த இடத்திலே காது இல்லாமல் இருந்தது? எல்லாருக்கும் காது இருந்தது. கேட்கும்படியாக தான் அவர்கள் அங்கே இயேசுவின் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது போலதான் தெரிகிறது. ஆனால் அவர்களோ கேட்கவில்லை என்பதை ஆண்டவர் அறிந்தபடியினால்தான் காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்கிறார். ஆலயத்திலே அமர்ந்து கொண்டு வேறு காரியங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஏராளமான பேர். பிரசங்கிக்கப்படுகிற வசனங்களை கவனமாய் கேட்பதில்லை. தேவனுடைய வசனமோடு கூட பேசும் பொழுது நாம் கவனமாக காது கொடுத்து கேட்க வேண்டும். கேட்கவில்லை என்று சொன்னால் நானும் நீங்களும் உணர்வற்றவர்களாய் போய்விடுவோம். ஆவிக்குரிய ஆரோக்கியமற்றவர்களாய் மாறி போவோம். நம்முடைய இருதயம் கொழுத்ததாய் மாறிவிடும். தேவன் நம்ம கொடுத்திருக்கிற அந்த நல்ல உறுப்புகளை சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதை சோதித்து பார்த்தாக வேண்டும். நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே, என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். கவனமாய் கேள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உன் செவியை சாய்த்து கேள் என்று சொல்கிறார். நான்காவது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிப்போமானால், பிள்ளைகளை நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள் என்று சொல்கிறார். கேட்பதினால்தான் நமக்கு புத்தி ஏற்படுகிறது. தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். தேவன் பேசும் பொழுது அதை கேட்க வேண்டும். அநேக நேரத்தில் நம்முடைய காதுகள் தேவனுடைய சத்தத்தை கேட்கத்தக்கதாக ஆயத்தமாக இருப்பதில்லை. காதுகளிலே சத்தங்கள் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தேவன் பேசுகிற அந்த மெல்லி அமர்ந்த சத்தம், தேவன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சத்தம் மனிதனுக்கு கேட்பதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்திலே, என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நம்முடைய செவியை சாய்க்க வேண்டும். செவியை விலக்கக்கூடாது. தேவனுடைய சத்தத்துக்கு செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? எத்தனை அற்புதமான உறுப்பு தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த நீதிமொழிகளிலே கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி சாலமோன் எழுதுகிறதை பார்க்கிறோம். தேவன் நமக்கு அத்தனை அற்புதமான உறுப்பை நல்ல நிலைமையிலே கொடுத்திருப்பாரானால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அதை தேவனுக்கு பிரியமாக பயன்படுத்துவோம். தேவனை அறிந்து கொள்வதற்காக அதை உபயோகிப்போம். அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.